வணக்கம் நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தல் யாழ் மாவட்ட தமிழரசு கட்சியின் வேட்பாளர்கள் தெரிவு சார்ந்த ஒரு சிறிய பதிவு. இன்றைய தமிழரசு கட்சியின் நிலை: ஜனாதிபதி சட்டத்தரணி தவராஜா அவர்கள் கட்சியிலிருந்து முழுமையாக விலகியுள்ளார். தலைவர் மாவை சேனாதிபதி ராஜா அவர்கள் முழு பதவியிலும் இருந்து விலகுவதற்கு தயாராக உள்ளார் என்ற ஒரு செய்தியும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் பலரிடத்தில் ஒரு கேள்வி இருந்தது. அப்ப இவ்வளவு நாளும் மாவை சேனாதிபதி ராஜா அவர்களா தலைவராக இருந்தார் என்ற ஒரு கேள்வியும் பலரிடத்தில் இருந்தது. தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய குழப்ப நிலைகள் பல பிரச்சனைகளை பலருக்கு ஒரு வெறுப்பு நிலையை உண்டு பண்ணி இருக்கக்கூடிய ஒரு நிலையை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி எவ்வாறான வாக்குகளை பெறும் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இந்த தமிழரசு கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் மிகவும் சவாலாக இருக்க போறவர் வந்து திரு சிறிதரன் அவர்களுக்கு தான் மிகவும் ஒரு சவாலான தேர்தலாக இது அமையப் போகிறது. தமிழரசு கட்சியினராலேயே பரப்பப்பட்ட குற்றச்சாட்டு திரு சிறிதரன் அவர்கள் மீது மதுபான சாலைக்கான அனுமதி எடுத்துக் கொடுத்தார் என்ற குற்றச்சாட்டு, அது இன்று தமிழரசு கட்சிக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த விடயம் பரவலாக பரவி இருக்கிறது. திரு சிறிதரன் அவர்களுக்கும் பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அது சார்ந்து திரு சிறிதரன் அவர்கள் போலீசில் ஒரு வழக்கை பதிவு செய்து அது சார்ந்து முகநூலில் பதிவிட்ட ஒரு சிலரை கூப்பிட்டு போலீஸ் அதில் விசாரணைகளை மேற்கொண்டார்கள். ஆனால் உண்மையில் அது ஒரு சரியான ஒரு விடயமா, அவர் மீது பரப்பப்பட்ட குற்றச்சாட்டு ஒரு சரியான விடயமா என்றால் அது ஒரு பொருத்தமற்ற விடயமாகவே இன்று பலரால் அது பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. ஆனால் இந்த தேர்தல் காலங்கள் நெருங்கி வர்ற காலங்களில் இப்படியான ஒரு பெயர் அவர்கள் மீது ஒரு கலங்கத்தை ஏற்படுத்தி வாக்களிக்கும் நேரத்தில் சில மாற்றங்கள் மக்கள் மனதில் ஏற்படுத்திவிட முடியும் என்ற ஒரு நிலையில் தான் அந்த குற்றச்சாட்டுகள் பரப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது. உண்மையில் அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் அது நிரூபிப்பது ஒரு பெரிய ஒரு விடயமாக இருக்காது. அந்த குற்றச்சாட்டை முன்வைத்தவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு விடயமாக இருக்காது அதை நிரூபிப்பதற்கு. ஆனால் இது ஒரு கட்டுக்கதையாக பரப்பப்பட்ட ஒரு செய்தியாகவே பலராலும் பார்க்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. திரு சிறிதரன் அவர்கள் மீது வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டின் மூலமாக அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து விடலாம் என்று தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய சிலர் எடுத்த அந்த முன்னகர்வு சற்று தோல்வி அடைந்து இருக்கக்கூடிய நிலையில் திரு சிறிதரன் அவர்கள் போலீசில் வழக்கை போட்டு பொய்யான பிரச்சாரங்களை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற குற்றச்சாட்டில் மூவர் அதில் அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் மூவர் விசாரிக்கப்பட்டு அதில் தான் மதுபோதையிலும் தான் பொய்யான ஒரு செய்தியாக அதை பரப்பியதாகவும் அதை ஒத்துக்கொண்டுள்ளார்கள். அந்த வகையில் இன்று தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய சிறிதரன் அவர்களின் அரசியலை முற்றுப்புள்ளி வைப்பதற்காக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அடுத்த நகர்வு திரு சுமந்திரன் அவர்களால் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலின் வேட்பாளர்கள், புதிய வேட்பாளராக யாழ் மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்கள். தமிழரசு கட்சியினால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தெரிவு செய்யப்பட்ட இமானுவேல் அர்னோல்ட் அவர்கள், புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சுரேகா ஸ்ரீதரன் அவர்கள், தியாகராஜா பிரகாஷ் அவர்கள், சட்டத்தரணி கேசவன் சயந்தன் அவர்கள், தந்தை செல்வாவின் பேரன் SCC Elangovan அவர்கள், சுந்தரலிங்கம் சுகிர்தன் அவர்கள், கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் அவர்கள், இவர்களோடு திரு சுமந்திரன் அவர்களும் திரு ஸ்ரீதரன் அவர்களும் தமிழரசு கட்சியின் சார்பாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிடுகிறார்கள். கிட்டத்தட்ட 6 லட்சம் வாக்குகள் உள்ள பகுதியில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பலர் சுயேட்சையாகவும் பல கட்சிகளாகவும் போட்டியிடுகின்றார்கள். அப்ப இங்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த 7 பேரையும் பார்த்தோம்னு சொன்னால், புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய 7 பேரும் திரு சுமந்திரன் அவர்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். திரு சுமந்திரன் அவர்களுக்கு மிகவும் விசுவாசமாக வேலை செய்யக்கூடியவர்களாக தான் இங்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்ப இங்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது, திரு சுமந்திரன் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் வாக்குகளால் வெற்றி பெறாது விட்டாலும் தமிழரசு கட்சியின் வாக்குகளால் தேசிய பட்டியல் மூலமாக நிச்சயமாக நாடாளுமன்றம் செல்லக்கூடிய தகுதியை திரு சுமந்திரன் அவர்கள் அடைவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த தேர்தலில் திரு சுமந்திரன் அவர்கள் நாடாளுமன்றம் செல்வார் என்றது எந்த சந்தேகமும் இல்லை. திரு சிறிதரன் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் மிகவும் ஒரு கடினமான சவால் நிறைந்த ஒரு சூழலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. திரு சிறிதரன் அவர்களுக்காக வேலை செய்யக்கூடியவர் மிகவும் கஷ்டப்பட்டும் மிகவும் கடினமாகவும் உழைக்க வேண்டிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் சிறிதரன் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. இந்த 7 பேரும் இந்த தமிழரசு கட்சியில் வேட்பாளராக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்களின் பிரச்சாரங்களை நிச்சயமாக முதலாவது இரண்டாவது வாக்குகள் என்ற அடிப்படையில் தெரிவுகளுக்கு சிறிதரன் அவர்களுக்கு எந்த பரிந்துரையும் செய்ய மாட்டார்கள் என்றது இது முழுமையாக தெரியக்கூடிய ஒரு விடயமாகவே இங்கே இருக்கும். இந்த 7 பேரும், இதுக்கு இருக்கக்கூடிய 7 பேரும் திரு சுமந்திரன் அவர்களுக்குத்தான் வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த 7 பேருக்கு கீழே இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள், தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய அந்த 7 பேருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த 2 பெண்மணி அவர்களை விட்டு மற்றவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் முழுவரும் வந்து அந்த தங்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த வேட்பாளராக நிற்கக்கூடியவர்களுக்கும் திரு சுமந்திரன் அவர்களுக்கும் வேலை செய்வார்கள். இப்ப இங்கு யாழ் மாவட்டத்தில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சில தொகுதிகளில் தான் அதிக வாக்குகளை சிறிதரன் அவர்கள் பெற்றிருந்தார். மற்ற தொகுதிகளில் திரு சுமந்திரன் அவர்கள் பெற்றிருந்தது எல்லோருக்கும் தெரிந்தவுடைய. கிளிநொச்சி மாவட்டத்தில் தான் மிக அதிகமான வாக்குகளை சிறிதரன் அவர்கள் பெற்றிருந்தார். ஆனால் இந்த தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் திரு சிறிதரன் அவர்களுக்கு வாக்குகள் கிடைப்பது மிகவும் ஒரு கடினமான ஒரு காரியமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் நிச்சயமாக தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் எல்லாம் திரு சுமந்திரன் அவர்களின் தெரிவால் வந்தவர்கள். இவர்கள் மிகவும் விசுவாசமாக திரு சுமந்திரன் அவர்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் திரு சுமந்திரன் அவர்களுக்காகவே வேலை செய்வார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. இந்த தேர்தலில் புதிதாக தமிழரசு கட்சியினால் புதிதாக இறக்கப்பட்டிருக்கக்கூடிய சுரேகா ஸ்ரீதரன் அவர்களை பற்றிய ஒரு சிறிய தகவல்களை நாங்கள் பார்ப்போம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பலருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது என்னவென்று சொன்னால், தமிழரசு கட்சிகள் நீண்ட காலமாக உழைக்கக்கூடியவர்களுக்கு மலையகம் சார்ந்து இருக்கின்றார்கள், தமிழரசு கட்சிக்குள்ளேயே பெண்கள் இருக்கின்றார்கள், இவர்களுக்கு முன்னுரிமை ஏன் கொடுக்கப்படவில்லை என்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் இந்த கேள்விகளை யார் கேட்பது? திரு சுமந்திரன் அவர்களை மீறி அங்கு யாராலும் ஒரு இந்த கேள்விகளை முன்வைக்க முடியாது இருக்கிறது என்பது பலர் வெளியில் இருக்கக்கூடிய பலருக்கு வந்து இது ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன் ஒருவரால் கூட ஒரு கேள்வியை திரு சுமந்திரன் அவர்களுக்கு முன்னால் வைக்க முடியாமல் இருக்கிறது? திரு சுமந்திரன் அவர்கள் எந்த முடிவை எடுத்தாலும் அங்கே அனுமதிக்கக்கூடியவர்களான் இருக்கின்றார்கள். அப்படி என்றால் தமிழரசு கட்சியில் திரு சுமந்திரன் அவர்களை எதிர்த்து கேட்பதற்கு ஒருவரும் இல்லையா என்ற ஒரு கேள்வி பலருக்கு ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்துகிறது. வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்துகிறது. ஏன் திரு சுமந்திரன் அவர்களை ஒருவர் கூட கேள்வி எழுப்புகின்றார்கள் இல்லை என்று. திரு சிறிதரன் அவர்கள் கூட மக்களின் வாக்கு அதிகமாக பெறக்கூடிய ஒரு தமிழரசு கட்சி உறுப்பினராக இருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஆனால் இந்த தெரிவில் கூட திரு சுமந்திரன் அவர்களுடைய தெரிவுதான் இந்த 7 பேரும் திரு சுமந்திரன் அவர்களுக்கு நெருங்கியவர்கள். ஆனால் அதை எதிர்த்து கூட ஒரு வசனம் பேச முடியாத அளவுக்கு இருக்கின்றார்கள் என்றால் அங்கு என்ன சூழ்நிலை உள்ளது என்பது தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கே தெரியவில்லை ஏன் என்று சொல்லுகின்றனர் அந்த ஒரு சிலர்களை தாண்டி. ஆனால் திரு சுமந்திரன் அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அது அங்கே நடக்கும், அது ஒரு தெய்வ வாக்காக அங்கே நடக்கும் என்பதற்கு இது ஒரு பெரிய உதாரணமாக இருக்கு. சுரேகா அவர்கள் அருண் சித்தார்த் அவர்கள் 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 அவருடைய கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒருவராகவே அவரை பார்க்கக்கூடிய இருக்கிறது. அவருடைய முகநூல் பதிவுகளில் இடதுசாரி கொள்கையை பின்பற்றக்கூடியவராகவும் அருண் சித்தார்த்தன் அவர்களுடைய அரசியலை பின்பற்றக்கூடிய ஒருவராக பார்க்கக்கூடிய. ஆனால் இவரை தமிழரசு கட்சி எடுத்திருப்பது ஏன் என்றுதான் இன்று பலருக்கு ஒரு கேள்வியாக இருக்கு. சுரேகா அவர்கள் திரு சுமந்திரன் அவர்களுடைய மிகவும் ஒரு விசுவாசி என்பதற்கு பல பல விடயங்கள் இதற்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய டிக்டாக்கிலும் அவருடைய பயணத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அழகான பாடல்களோடு தமிழர்கள் தமிழ் இனம் சார்ந்து பயணிக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சியையும் அவர் ஆதரிக்கக்கூடிய ஒருவராக அவரை பார்க்க முடியவில்லை. அவருடைய முகநூல் பதிவுகள் இது.
அவர் ஒரு
நீண்ட காலமாக அனுரா அவர்களுடைய அரசியல் பயணத்தை நேசிக்கக்கூடிய ஒருவராகவே சுரேகா அவர்கள் இருக்கின்றார். இப்ப இங்கு அனுரா அவர்களுடைய அரசியலுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் கூட சுரேகா அவர்களுக்கு வாக்களித்தால், தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தால் நிச்சயமாக அது அந்த ஒரு நிலையான அரசியலுக்குள்ளே போகும். ஆனால் இங்கு எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வியான விடயம், தமிழர்கள் சார்ந்து, தமிழர்கள் தீர்வு சார்ந்து, தமிழர்களின் உரிமை சார்ந்து பேசுவதற்கு தமிழரசு கட்சியில் இனி யாரும் இல்லையா என்ற ஒரு கேள்விதான் இங்கே எழுப்பப்படக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த தெரிவுகளின் முடிவுகளை தமிழர்களின் வாக்குகளை முடிவு செய்யும். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.